CHAMPIONS ACADEMY CCC, அதாவது சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம், தமிழ்நாட்டிலேயே சிறந்த பயிற்சி நிறுவனம் இது. TNPSC, PGTRB, tntet எல்லாத்துக்குமே தினமும் இலவச ஃப்ரீ டெஸ்ட்டு வந்து நடத்துகிறோம். இது ஒரு லைவ் டெஸ்ட். இந்த லைவ் டெஸ்ட்டில் டெய்லி நடத்தின வினா வங்கி தொகுப்பு, ஆன்லைன் வகுப்புகள், லைவ் டெஸ்ட்டுக்குரிய எல்லா லிங்க்குமே இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. ஸோ நீங்கள் டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், தினமும் படியுங்கள், வெற்றி நிச்சயம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லைவ் டெஸ்ட் 18. ஸோ நேற்று வந்து ஒரு சிறப்பான தொகுப்பு போட்டிருந்தோம், ஒரு வரி இது, அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
TNPSC, tntet, PGTRB எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய சாம்பியன்ஸ் அகாடமி யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே tnpsc, tntet, PGTRBல பாஸ் பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.